பணம் நம்மிடம் அதிக அளவில் சேர வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் வேலை செய்கிறோம். அந்த வேலையை எவ்வளவு சிரமப்பட்டு செய்தாலும் ஒரு சிலருக்கு மட்டும் பணம் என்பதே வராது. அதையும் மீறி பணம் வந்தாலும் அது கையில் தங்காமல் செலவாகி கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு சம்பாதித்த பணம் செலவாவதோடு அதிக அளவில் கடனும் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். இவை அனைத்தையும் நீக்கி பணம் நம்மை தேடி வந்து நம்மிடம் அதிக அளவில் சேருவதற்கும் அதிக அளவில் சேர்ந்த பணம் நம்மிடமே நிரந்தரமாக தங்குவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு என்று சில குறிப்புகள் இருக்க வேண்டும். இதை நாம் அதிர்ஷ்டம் என்றும் கூறலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் நமக்கு இயற்கையிலேயே கிடைக்கும் பொழுது அதனால் நமக்கு பலவிதமான பலன்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் என்ற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கும் அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவை அதிகரிப்பதற்கும் சில தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கின்றன. அவற்றுள் ஒன்றை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று காலை வரக்கூடிய சுக்கிரஹோரையான 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்ய வேண்டும். 6 மணிக்கு முன்பாகவே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மலர்களை சாற்றி தீபமேற்றி சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு தயாராக வைத்து கொள்ள வேண்டும். சரியாக 6 மணிக்கு சுக்கிர ஓரை ஆரம்பித்த பிறகு ஒரு டம்ளராக பார்த்து அது நிறைய நாம் குடிக்கின்ற தண்ணீரை எச்சில் படாத தண்ணீராக பார்த்து எடுத்து பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு 5 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து அந்த 5 1 ரூபாய் நாணயங்களை அந்த டம்ளரில் நாம் எடுத்து வைத்திருக்கின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இப்பொழுது அந்த டம்ளருக்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு நாம் அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு எனக்கு பணம் அதிக அளவில் சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்க வேண்டும் என பணம் சம்பந்தப்பட்ட என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை நாம் கூறி முழுமனதோடு வழிபட வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு சுக்கிர ஓரை முடியும் வரை அந்த டம்ளர் தண்ணீர் அப்படியே பூஜை அறையில் இருக்க வேண்டும். சுக்கிர ஓரை முடிந்த பிறகு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக அருந்த வேண்டும். அந்த தண்ணீருக்குள் போட்ட நாணயத்தை பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக செலவு செய்யாமல் வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலம் பணம் நம்மை தேடி வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். பணம் அதிக அளவில் சேரும் யோகம் கிடைக்கும். அப்படி சேரக்கூடிய பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்குவதற்குரிய வழிகளும் உண்டாகும். கை நிறைய பணத்தை சம்பாதித்து அதை சேமிப்பாக உயர்த்தி நாமும் நம் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு செய்தால் போதும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.